Praise Lord. இன்றைய நாளுக்கான ஜெப குறிப்பு, இருதயம் சம்பந்தமான வியாதியோடு இருப்பவர்களின் சுகம் விடுதலைக்காக ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. இருதய சம்பந்தமான வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருவரும் உங்க ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, அந்த இருதயம் சீராய் எங்க கர்த்தர் கிருபை கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, உங்க கிருபை வெளிப்படட்டும் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. நானே உன் பரிகாரின்னு சொன்னீங்க ஏசப்பா. இன்னைக்கு ஏசப்பா உங்களுடைய எல்லா பலவீனத்துல உங்க கிருபை வெளிப்படட்டும் ஏசப்பா. வால்வு அடைப்புகள் ஏசப்பா அதெல்லாம் அப்பா சீராய் செயல்படட்டும் ஏசப்பா. அந்த அடைப்புகள் எல்லாம் மாறி போகட்டும் ஏசப்பா. இதய துடிப்பு குறைவா இருக்கிறவங்களுக்கு அது நார்மலான அளவுல துடிக்க கர்த்தர் கிருபை கொடுங்க ஏசப்பா. இன்னும் அப்பா ஆபரேஷனுக்கு போயிருக்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் நல்லபடி ஆபரேஷன் சீக்கிரமாய் வீடு திரும்ப கிருபை கொடுங்கப்பா. உங்க கிருபை வெளிப்படட்டும் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.